வீரன் இருந்தான். நுணுக்கமா அம்பு விடுறதுல அவனை யாருமே மிஞ்ச முடியாது. எவ்வளவுக்குன்னா, வீட்டுக்காரி வாசல் கூட்டுறப்ப இவன் சும்மா இருக்கலாம்ல, ஒரு அருகம்புல்ல அலாக்கா புடுங்கி அவளோட மூக்கு துவாரத்துல ஷார்ப்பா எஞ்சிருவான். அது சரியா இந்த பக்க துவாரத்துல பூந்து அந்த பக்கம் மூக்கு துவாரத்து வழியா வெளியே வரும். அவ்வளவு துல்லியம். ஆனா அவளுக்கு என்னமோ இதெல்லாம் பிடிக்கல. இவன் பீத்திக்குவான், என்ன மாதிரி அம்பு விட யாரால முடியும்? ஆனா அவ எகத்தாளமா சொல்லுவா, வல்லவனுக்கு வல்லவன் ஊர் உலகத்துல எங்கேயாவது இல்லாமலா போயிருவாங்க. அப்படியா அப்படின்னு கேட்டு ரோசமாயிட்டான் அந்த கூரம்புக்காரன். அப்பேற்பட்ட வல்லவனை தேடி கிளம்பிட்டான். காட்டு வழியா போய்கிட்டு இருந்தான். அந்த வழியா ஒருத்தன் விறு விறுன்னு வந்துகிட்டு இருந்தான். தடுத்து நிறுத்தி கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், சூரியன் உதிக்கிற இடத்துக்கு போய் சேதி ஓலை ஒன்ன கொடுத்துட்டு இப்பதான் வர்றேன். இப்படி பீத்திக்கிட்டான். ஆனா அங்க விறகு பொறுக்கிக்கிட்டு இருந்த அவனோட பொண்டாட்டி இதை கேட்டுவிட்டு சொன்னா, வல்லவனுக்கு வல்லவன் ஊர் உலகத்துல எங்கேயாவது இல்லாமலா போயிருவான். அப்படியானு கேட்டுவிட்டு ரோசமாயிட்டான் அந்த மின்னல் ஓட்டக்காரன். அப்பேற்பட்ட வல்லவனை தேடி இவனும் அவனோட கிளம்பிட்டான். போய்கிட்டே இருக்கிறப்ப மரத்தடியில கட்டளை புரட்டி போட்டு ஒருத்தன் மல்லாக்க மட்டமல்லாக்க படுத்துக்கிட்டு வானத்தையே பாத்துக்கிட்டு இருந்தான். கேட்டதுக்கு சொன்னா, சும்மா பொழுது போகாம எந்த லோகத்துல என்ன நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளவு தூரத்துல நடக்கிறத என்ன மாதிரி எவனும் பார்க்க முடியாது தெரியுமா? இப்படி பீத்திக்கிட்டான். உடனே பக்கத்துல இருந்த அவனோட பொண்டாட்டி இதை கேட்டுவிட்டு சொன்னா, வல்லவனுக்கு வல்லவன் ஊர் உலகத்துல எங்கேயாவது இல்லாமலா போயிருவான். அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு ரோசமாயிட்டான் அந்த துல்லிய பார்வைக்காரன். அவனை தேடி இவனும் கிளம்பிட்டான். அவனோட சேர்ந்து இந்த ரெண்டு பேரும் கிளம்பிட்டானுவ. கிளம்பி அடுத்த நாட்டுக்கே போயிட்டானுவ. அங்க அந்த நாடு படு சோகமா கிடந்துச்சு. ஏன் சோகமா கிடந்துச்சு? நாளை காத்திருங்கள். அசாத்தியங்கள் அவை அடுத்தடுத்த அசாத்தியத்தை அதிசயிக்க வைக்கின்றன. சாத்தியமானவரை தேடி தேடி அவை அலைந்து கொண்டிருக்கின்றன. அசத்தும் திறமையும் அசாத்திய சூழலும் அண்டை வீட்டுக்கார சேத்தாளிகள். ஒரு சராசரி மனிதராக நீ அசாத்தியங்களை தேடி அலைய தேவையில்லை. அதுவாகவே வந்து வாய்க்கும் உன் பொறுமையையும் திறமையையும் சோதிக்க. அப்போது காட்டு உன் திறமையை.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.